Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். என்னடா சொல்கிறேன், மல்லிக்கு கல்யாணம் ஆகிடுச்சா? ஆமாங்க. அது எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு அப்படின்ற விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிறது நான் உங்கள் அருள். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரஞ்சிதாவோட மாஸ்டர் பிளான் என்னென்னு உங்களுக்கே தெரியும், ரிஜிஸ்டர் மேரேஜ். அதை வந்துட்டு நம்மளோட ரஞ்சிதா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு போகிறாங்க. ஆனால் நடுவில் நம்ம நாகு கால் பண்ணி அதுக்கு வச்சாங்க பாருங்கள் வெட்டு அப்படின்ற மாதிரி பெரிய வெட்டாக வச்சு கேன்சல் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் நம்மளோட ரஞ்சிதா சுற்றிட்டு இருக்கு. அப்போ தான் நிஷாவோட கை கோர்த்து எப்படியாவது மல்லியை ஒழிச்சு கட்டணும், குண்டு பட்டினம்னா வேலைக்காகாது அப்படின்னு ஒரு பிளான் போடுறாங்க. அந்த பிளான் படி நம்ம ரஞ்சிதா கூட கூட்டு சேர்றாங்க. ஓகேங்களா? யார்? நிஷா. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து மல்லியை சோழியை முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நினைக்கிறதுக்குள்ளே என்னாச்சுன்னா, நம்ம மல்லிக்கு விஜய்க்கு கல்யாணம் நடந்துச்சு. அது எப்படின்னு தானே கேட்குறீங்க, அதை தான் சொல்ல போகிறேன், கேளுங்க. அது எப்படின்னா நம்மளோட ரஞ்சிதா வந்து சொல்லுவாங்க, நீ எப்படியாவது மல்லியை கடத்திடு, மல்லியை கடத்தி எங்கன்னா மறைச்சி வச்சிரு, இல்லை கொன்னுடு, நான் எப்படியாவது விஜய் மாமா கல்யாணம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா சொல்லுவாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம நிஷாவும் பிளான் படி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த டைமில் ஒரு சின்ன தப்பு நடங்க. நம்ம நிஷாவோட பிளான் என்னென்னா, நம்மளோட மல்லியை கடத்துறது இல்லை. ஏன்னா மல்லி ஆக்சுவலாக வரமாட்டால, ரஞ்சிதாவை கடத்திட்டு அந்த இடத்துக்கு வரதாங்க நம்மளோட நிஷா பிளான். ஆனால் இதே டைமில் நம்மளோட ரஞ்சிதாவை பிளான் பண்ணுறாங்க. இப்போ மல்லியை கடத்திட்டு இவ சும்மா இருக்க மாட்டா, எதனா பிரச்சனை பண்ணுவான்ட்டு இவளை கடத்துறதுக்கு அவ ஒரு ஆளுக்கு செட் பண்ணுறா. ஸோ என்ன நடக்குதுன்னா, மல்லிக்கு வேட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு ரஞ்சிதா நிஷாவை ஏற்பாடு பண்ணுறா. ஓகேங்களா? நிஷா மல்லிக்கும் ரஞ்சிதாவுக்கும் வேட்டு வைக்கணும்னு அதுக்கு ஆள் ரெடி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, இவங்க ரெண்டு பேர் ரெடி பண்ண ஆளில் மாட்டினது இவங்க ரெண்டு பேர் தான். ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. இந்த டைமில் நம்ம மல்லி தான் பிளாங்காக இருக்காங்க. அவங்க என்னடானா தெரியாமல் இங்கே வந்து மாட்டிக்கிட்டாங்க விஜய்கிட்ட. இந்த இடத்துல வந்ததுனால என்னாச்சுன்னா, வெண்பா எல்லாரோட வற்புறுத்தலால் வேறு வழியே இல்லாமல் விஜயை கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி கல்யாணமும் நடந்துச்சுங்க. கல்யாணம் முடிஞ்ச ஒரு கால் மணி நேரம் இருக்கும், நம்ம ரஞ்சிதா பிச்சுக்கின்னு வராங்க குண்டுபாட்டி கூட. என்ன என்ன எப்படி ஏன் கல்யாணம் ஆச்சு, ஏன் ஆ ஊன்னு கத்துறா. விஜய் மாமா நான் என்ன சொன்னேன், இனிமேல் நான் வெண்பாவுக்கு அம்மாவா இருக்கவே மாட்டேன், நான் கல்யாணம் பண்ண ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு டைலாக் விட்றா. அடி முட்டா கூ முட்டை, கல்யாணம் ஆயிடுச்சரி, எனக்கும் மல்லிக்கு தான் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே உன் சப்போர்ட் எனக்கு எதுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சிரிக்கிறாருங்க ஒரு மாதிரியா. இதை பார்த்தோன்னே எனக்கு தலைவலி பயங்கரமாகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, நம்ம ரஞ்சிதா குண்டு பாட்டியும் வரப்போ நாங்கள் வெளியே போகிறோன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம நாகுவோட பிளான் படி நாகு கல்யாணத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்து கல்யாணம் சொல்லி முடிச்சிட்டாங்க. இதனால் Malli Vijay happy, Ranjitha so sad. நிஷாவோட கெதி என்னன்னே தெரியலைங்க. போனவ போனவ தான். அவங்க ஆளுங்களே அவளுக்கு தெரியாமல் நம்ம ரஞ்சிதாவோட ஆளுங்க கடத்தி வச்சதுனால ரஞ்சிதா சொன்னால் தான் நிஷா வெளியே வருவாள். அப்போ நீ ரஞ்சிதா மட்டும் நிஷா சொல்லாமல் எப்படி வெளியே வந்தான்னா அவள் சரியான திருடுங்க ஃப்ராடு, எப்படியோ தப்பிச்சு வந்துட்டா. அந்த மேட்டர் நமக்கு இதுக்கு இப்படி வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you so much. Tata, see you, bye. Subscribe and like பண்ணுங்கள். அந்த கீழுக்கு நிலம் ரெண்டு முடிஞ்சிச்சு. இப்போ இந்த நிலத்தில் வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எப்படியும் சாயந்தரம் 3 மணிக்குள்ளே முடிஞ்சிருங்க. இப்போ என்ன டைமு? 11 ஆகுது. ஸோ சாயந்தரத்துக்குள்ளே முடிச்சிருவோம். Tata, see you, bye.